மக்களே, நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, அதாவது வினோத்தை பொறுத்தவரை பதினெட்டு லட்ச ரூபா பணப்பெட்டி எடுத்துட்டு வெளியே போயிட்டார் அப்படிங்கிற செய்தியை, அது கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது Bigg Boss நிகழ்ச்சி தானா இல்லைனா பிக் ஸ்கேம் ஷோவா அப்படிங்கிறதே தெரியல. ஆமாங்க, அந்த அளவு விஜய் டிவியை பொறுத்தவரை ஸ்கேம் தான் பண்ணிட்டு இருக்கானுங்க. இந்த நிகழ்ச்சியை நம்ம எதுக்காக நேரத்தை செலவு பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம், அது மட்டும் இல்லாம போட்டியாளர்களுக்கு நம்ம எதுக்காக ஓட்டு போடுறோம் அப்படிங்கிறதே தெரிய மாட்டேங்குது. அதுலயும் இந்த சீசன் தான் ரொம்பவே ஒஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இந்த சீசனை பொறுத்தவரை நிறைய அன்ஃபேர் Eviction, அது திவாகரோட எவிக்ஷனா இருக்கட்டும், அப்சரா எவிக்ஷனா இருக்கட்டும், வியானாவோட எவிக்ஷனா இருக்கட்டும், பிரவீன் ராஜோட எவிக்ஷனா இருக்கட்டும், ஏன் பாரு கமருதீனோட ரெட் கார்டு எவிக்ஷனா இருக்கட்டும், இது எதையுமே நம்ம எதிர்பார்க்காதது அப்படின்னே சொல்லலாம். மாமா டிவியை பொறுத்தவரை டிஆர்பிக்காக எவ்வளவு கேவலமான செயல்களையும் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கறதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. அதே நேரத்துல வினோத் வந்து பணத்துக்கு ஆசைப்பட்டு பெட்டி எடுத்திருப்பார் அப்படிங்கறத நம்பவே முடியல. உண்மையாவே இது வந்து RealityShow தானா இல்லைன்னா ஸ்கிரிப்டட் ஷோவா அப்படிங்கிற ஒரு சந்தேகமே வருது. ஆமாங்க, பாரு கமருதீன் இந்த ரெண்டு பேருக்குமே ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ரெட் கார்டு கொடுத்ததுனால அவங்களுக்கு சம்பளம் கூட கிடைக்காது அப்படிங்கறது தான் வந்துகிட்டு இருக்கிற செய்தியா இருக்குது. அப்படி இருக்கிற சூழல்ல பாரு கமருதீன் இந்த ரெண்டு பேருமே இதுக்கு எதிராக எந்த ஒரு பேட்டியுமே கொடுத்த மாதிரி தெரியல. பார்வை பொறுத்தவரை இன்ஸ்டால போஸ்ட் மட்டும் தான் போட்டு இருக்காங்க. அதாவது பாரு இல்லைன்னா இந்த ஷோவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ரசிகர்கள் போஸ்ட் பண்ற போஸ்ட் எல்லாம் இவங்க ரீபோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பாரு இப்படிப்பட்ட ஆளா கிடையவே கிடையாது. அவங்கள பொறுத்தவரை எதுவா இருந்தாலும் டைரக்டா பேசுற ஆளு. அப்படி இருக்கும்போது இந்த ரெட் கார்டு இஷ்யூவை பத்தி எதுவுமே டைரக்டா பேசுன மாதிரியே தெரியல. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாவே விஜய் டிவியை பொறுத்தவரை பாரு கமருதீன் இவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் ஒரு பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தி உங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்குற மாதிரி கொடுக்குறோம், உங்களுக்கு இவ்வளவு அமௌண்ட் கொடுத்துறோம் அப்படிங்கிற மாதிரி பேசி எதுவும் முடிவு பண்ணாங்களா, அதே மாதிரி தான் வினோத்தையும் எவிக்ட் பண்ணானுங்களா அப்படிங்கிறது நமக்கு புரியாத புதிராவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல வினோத்தோட ரசிகர்களை பொறுத்தவரை வினோத் பண்ணது ரொம்பவே தப்பு, வினோத்துக்காக தான் நாங்க எல்லாருமே ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம், அப்படி இருக்கும்போது மக்களை முட்டாளாக்குற மாதிரி வினோத் இப்படி செஞ்சிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து அவங்களோட ஆதங்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா என்ன பொறுத்தவரை வினோத் வந்து அவரா இந்த முடிவு எடுத்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பா அதை வரவேற்கத்தக்கது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த மாமா டிவியை நம்பி எப்படிங்க ஃபைனல் வீக்ல விளையாட முடியும்? Bigg Boss ரசிகர்களான நம்மளை பொறுத்தவரை ஃபைனல் ஸ்டேஜ்ல வினோத் பாரு இவங்க ரெண்டு பேர் தான் நிப்பாங்க. இதுல யாரு டைட்டில் வின்னரா வர போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான் நமக்குள்ள இருந்துச்சு. அப்படி இருக்கிற சூழல்ல தான் பாருக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிட்டாங்க. அந்த வகையில இந்த ஷோல என்ன நடக்கும் அப்படிங்கறது யாராலையுமே கணிக்க முடியாது. அதுலயும் குறிப்பா எக்ஸ் கண்டஸ்டன்டா உள்ள வந்த திவாகரை பொறுத்தவரை எப்ப பார்த்தாலும் வினோத்தை வம்பழுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு கட்டத்துல வினோத் வந்து ட்ரிகர் ஆகி திவாகர்கிட்ட ஏதாவது எல்லை மீறி நடந்துகிட்டாரு அப்படின்னா அடுத்த வாரம் வினோத்துக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்புனா கூட ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, மக்கள் ஓட்டுக்கு மரியாதை கொடுக்கிற டிவி அங்க Vijay Tv. அவனுங்களை பொறுத்தளவுல இவங்க தான் வின்னர் அப்படிங்கறத ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சுட்டாங்க. அது யாரு அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வேற யாருங்க, நம்மளோட பி ஆர் அக்கா தான். திவ்யாவை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு ஆணியும் புடுங்கல.
எந்த ஒரு டாஸ்க்லயுமே சிறப்பா செயல்பட்டது கிடையாது. அதே நேரத்துல புரணி பேசுறதுல இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. அதுலயும் குறிப்பா வியானா உள்ள வந்ததுக்கு அப்புறமா எல்லா நேரமும் திவ்யாவை பொறுத்தவரை வியானா முன்னாடியே சுத்திக்கிட்டு புரணி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த அம்மாவை பொறுத்தவரை இவங்க கிட்ட யாராவது ஒரு பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னா அவங்க கிட்ட சண்டை போடுறதுக்கான தைரியம் கிடையாது. அந்த நேரம் எனக்காக யாருமே வரல அப்படிங்கிற மாதிரி ஒப்பாரி வைப்பாங்க. அதே நேரத்துல வேற யாராவது ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அதுல தேவையில்லாம தலையை விட்டு அவங்கள ட்ரிகர் பண்ணி அவங்க விடுற வார்த்தையை பிடிச்சுக்கிட்டு ஒரு கேவலமான கேம் பிளே பண்றதுதான் திவ்யாவோட கேமே. இப்படிப்பட்ட திவ்யா தான் மாசு அப்படின்னு கூவுறதுக்கு பிஆர் கும்பல் நிறையவே செட் பண்ணிட்டு தான் உள்ள வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாமா டிவியா இருக்கட்டும், இல்லைன்னா மாமா விஜய் சேதுபதியா இருக்கட்டும், இவங்களை பொறுத்தவரை திவ்யாவுக்கு முழு சப்போர்ட் கொடுக்குறாங்க. ஏங்க திவ்யாவை பொறுத்தவரை பார்வை மார்க் பண்ணது கூட சூப்பரா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹோஸ்ட் பேசுறாரு. இதுல இருந்தே உங்க எல்லாருக்குமே புரியலையா திவ்யா தான் இந்த சீசனோட டைட்டில் வின்னரா வரப்போறாங்க அப்படிங்கறதெல்லாம். அதே நேரத்துல இந்த சீசனோட ரன்னரா அரோரா வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த நிகழ்ச்சியோட ஹோஸ்டான VijaySethupathi மாமாவுக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு போட்டியாளர் தான் ஆபாச நாயகி அரோரா. அவங்கள பொறுத்தவரையும் Bigg Boss வீட்டுக்குள்ள மிச்சர் மட்டும் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்ன இந்த சீசன்ல முதல்ல காஜி கண்டத்தை தொடங்குனதே அரோரா தான். அரோராவை பொறுத்தவரை துஷார் கூட எவ்வளவு கேவலமா நடந்துக்கிட்டாங்க. அவன் விலகி விலகி போனாலும் பாத்ரூம்குள்ள வாடா, எனக்கு உங்ககிட்ட பேச வேண்டியிருக்குது, பல விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்குது அப்படிங்கிற மாதிரி தனி ரூமுக்குள்ள கூப்பிட்டவங்க தான் அரோரா. இருந்தாலும் VijaySethupathi அரோராவுக்கு எதிராக எந்த இடத்துலயாவது பேசியிருக்காரா? பேசினதே கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள எல்லா போட்டியாளர்களும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அரோராவை பொறுத்தவரை ஓபி மட்டும் தான் அடிப்பாங்க. தூங்கி நாய் குலைக்க வைக்கிறது தான் அவங்களோட வேலையே. அப்படிப்பட்ட அரோராவுக்கு எதிராக மாமா விஜய் சேதுபதியை பொறுத்தவரை ஒரு வார்த்தை கூட பேசினது கிடையாது. அப்படி இருக்கிற சூழல்ல விஜய் டிவியும் விஜய் சேதுபதியை நம்பி வினோத் கடைசி வாரத்துல விளையாண்டார் அப்படின்னா மாமா டிவியை பொறுத்தவரை என்ன பண்ணுவானுங்க அப்படிங்கிறது நமக்கே தெரியாதுங்க. ஆமாங்க, மக்கள் என்னதான் வினோத் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வினோத்துக்கு ஓட்டுகளை வாரி வழங்கி போட்டுக்கிட்டு இருந்தாலும் கடைசி நேரத்துல வினோத்துக்கு அதிகப்படியான ஓட்டுகள் இல்ல, திவ்யாவுக்கு தான் ஓட்டு அதிகமா இருந்துச்சு. அதனால திவ்யா தான் டைட்டில் வின்னர், வினோத் ரன்னர் அப்படிங்கிற மாதிரி சொன்னா கூட நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. அன்அபிஷியல் ஓட்டிங்கை மட்டும் வச்சுக்கிட்டு நம்மளால ஏதாவது பண்ண முடியுமா? எதுவுமே பண்ண முடியாது. ஹாட் ஸ்டார்ல எவ்வளவு ஓட்டு வருது அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. இதெல்லாம் யோசிச்சு கூட கானா வினோத்தை பொறுத்தவரை பணப்பெட்டியை எடுத்துருவோம் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா விஜய் டிவில வினோத்தும் பல வருஷங்களா குப்பை கொட்டியிருக்காரு. மாமா டிவியை பொறுத்தவரை என்னெல்லாம் தில்லங்கடி வேலைகளை பண்ணுவாங்க அப்படிங்கிறது கண்டிப்பா வினோத்துக்கு தெரியாமலாம் இருக்காது. அதனாலதான் அவரை பொறுத்தவரை பதினெட்டு லட்ச ரூபா பணப்பெட்டியை எடுத்துட்டு வெளியே போயிட்டாரு. என்ன பொறுத்தவரை இது சூப்பர் மூவ் அப்படின்னே சொல்லுவேன். ஆமாங்க, வாடகை கூட கொடுக்கறதுக்கு காசு இல்லாம தான் நான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தேன் அப்படிங்கிற மாதிரி வினோத் பல இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த பதினெட்டு லட்ச ரூபா அப்படிங்கிறது வினோத்துக்கு ரொம்பவே பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாம அவர் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்த தொண்ணூத்தஞ்சு நாளுக்குமே அவருக்கு சம்பளம் கிடைக்க தான் போகுது. அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம செட்டில் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வினோத் யோசிச்சிருக்காரு. அந்த வகையில் அவர் எடுத்த முடிவுக்கு நம்ம ஆதரவு கொடுத்து தான் ஆகணும்.
என்னதான் இருந்தாலும் இது ஒரு கேம் ஷோலாம் கிடையாது, இது ஒரு ஸ்கேம் ஷோ அப்படின்னே சொல்லலாம். மக்கள் மூளையை மழுங்கடிக்க வச்சு மக்களோட ஓட்டுகளை செல்லா ஓட்டுகள் ஆக்கி ஒரு கேவலமான ஷோவை Vijay Tv நடத்திக்கிட்டு இருக்கானுங்க. அதுலயும் இந்த விஜய் சேதுபதியை பொறுத்தவரை ரொம்பவே கேவலமான ஹோஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். இப்படி ஒரு ஹோஸ்டை எந்த சீசன்லயும், அதாவது அதாவது Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை பல லாங்குவேஜ்ல பல ஹோஸ்ட் வந்து தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. ஆனா விஜய் சேதுபதியை மாதிரி ஒரு ஒஸ்டான ஹோஸ்டை எந்த மொழியிலையுமே பார்க்க முடியாது அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இவரை பொறுத்தவரை ரொம்பவே கேவலமா தான் ஷோவை தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. அதுலயும் குறிப்பா இந்த சீசனை பொறுத்தவரை தொடக்க வாரத்துல இருந்து காஜி கண்டன் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. அது அரோரா துஷார் விஷயமா இருக்கட்டும், அதே மாதிரி ஆதிரை எஃப்ஜே பிரச்சனையா இருக்கட்டும், இது எல்லாமே காஜி கண்டன் தான். அந்த நேரத்துல VijaySethupathi வாய் திறக்கவே இல்லை. போட்டியாளர்களை கண்டிக்கிறதை விட்டுட்டு நம்மகிட்ட என்ன சொன்னாரு, உங்க வீட்டுல இருக்கிற குழந்தைகள் வந்து எதை பார்க்கணும் எதை பார்க்க கூடாது அப்படிங்கிறது உங்க கையில தான் இருக்குது. Bigg Boss நிகழ்ச்சி ரொம்பவே ஆபாசமா இருக்குது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ரிமோட்டை வச்சு சேனலை மாத்துங்க, எதுக்காகடா Bigg Boss பாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கே VijaySethupathi சொன்னாரு. எதுக்காக சொன்னாரு அப்படிங்கிறது நமக்கு அப்ப புரியல, இப்ப புரியுது அப்படின்னே சொல்லலாம். ஆமா தானங்க, பாரு இல்லைன்னா இந்த சீசனே இல்ல அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த சீசனை பொறுத்தவரை இறங்கின promo ல கிட்டத்தட்ட எண்பது சதவீத promo ல பார்வதி தான் இருந்தாங்க. பார்வதி இல்லைன்னா கண்டென்ட்டே இல்ல அப்படிங்கறது தான் இந்த சீசனோட நிலைமை. அப்படி மாசா விளையாண்டு இருந்த பாருவுக்கே இந்த நிலைமை, சம்பளம் கூட கொடுக்காம வெளியே அனுப்பி விட்டாங்க. அப்படி இருக்கும்போது கானா வினோத்துக்கு இந்த நிலைமை வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும்? என்னதான் இருந்தாலும் கானா வினோத்தை பொறுத்தவரை பதினெட்டு லட்ச ரூபா பணப்பெட்டியோட வெளியே போயிருக்காரு. அதே நேரத்துல இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா என்னை பொறுத்தவரை இன்னைக்கான எபிசோட மாதிரி ஒரு மொக்கையான எபிசோட் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, எல்லா சீசன்லயுமே பணப்பெட்டிக்கு ரொம்பவே ஹைப் இருக்கும். ஆனா இந்த சீசனை பொறுத்தவரை பணப்பெட்டியில பணம் அதிகரிக்கிறதுக்கு மாமா டிவியை பொறுத்தவரை பல வாய்ப்புகளை கொடுத்துக்கிறானுங்க. அதுலயும் இன்னைக்கு கெமியை வச்சு ஒரு கேம் பிளே பண்ணாங்க பாருங்க, பாக்குறதுக்கு பட்டு கேவலமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அது எப்படி சார் நீங்களே குண்டை வைப்பீங்களா நீங்களே எடுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த டாஸ்க் இருந்துச்சு. அதாவது டாப் சிக்ஸ்ல இருக்கிற கோமாளிகள் ஆறு பேரையும் கன்ஃபெஷன் ரூம்ல கூப்பிட்டு கெமி Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க, அவங்க உள்ள இருக்கிறாங்க அப்படிங்கறத எக்ஸ் கண்டஸ்டன்ட் பார்க்காம நீங்க தான் பாத்துக்கணும். அப்படி பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா முதல் ரவுண்டுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுப்பேன், ரெண்டாவது ரவுண்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்கை கொடுக்குறாரு. இந்த டாஸ்க்ல வின் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக சபரியை பொறுத்தவரை செம பிளான் போடுறாரு. அது மட்டும் இல்லாம அவரோட நடிப்பெல்லாம் பார்க்கும்போது நீ உலகமகா நடிகண்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்க்ல வின் பண்றாங்க. அதனால பணப்பெட்டி தொகை மூணு லட்ச ரூபா அதிகமாகுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள எல்பிடபிள்யூ வெப் சீரிஸோட டீம் வர்றாங்க. இந்த டீமை பொறுத்தவரை வந்ததுக்கு அப்புறமா எல்லாருக்கிட்டையும் பேசுறாங்க. பேசிட்டு வெளியே போற நேரத்துல அவங்க வந்து பணப்பெட்டிக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறாங்க. இல்ல என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களை பொறுத்தவரை பணப்பெட்டியில பதினெட்டு லட்ச ரூபா வச்சு வினோத்தை வெளியே அனுப்பிடுறோம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி இதெல்லாம் பண்ற மாதிரி தான் இப்போ எனக்கு தோணுது அப்படின்னே சொல்லலாம். அவங்க பெருசா எந்த டாஸ்க்கும் கொடுக்காம எட்டு லட்ச ரூபா பணப்பெட்டில எதுக்காக கூட்டினானுங்க, இன்னும் அஞ்சு லட்ச ரூபா எப்படி கொடுக்க போறானுங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்த்தாகணும். ஆமாங்க, இன்னைக்கான எபிசோட் முடிவுல பணப்பெட்டிக்குள்ள பதிமூணு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபா தான் இருக்குது. அதே நேரத்துல வினோத் வந்து பதினெட்டு லட்ச ரூபாவை எடுத்துட்டு வெளியே போறதான் செய்தி வந்திருக்குது. அந்த வகையில பணப்பெட்டிக்குள்ள இன்னும் அஞ்சு லட்ச ரூபாவை எப்படி Bigg Boss டீம் வந்து வைக்க போறானுங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை சாண்ட்ரா அப்படிங்கிற நடிப்பு அரக்கிய ரம்யா பொளந்து கட்டியிருக்காங்க. வேற லெவல் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். உன்ன மாதிரி கேவலமா நடிக்கிறவ Bigg Boss வீட்டுக்குள்ள யாருமே கிடையாது. அது மட்டும் இல்லாம நீயா இருக்கட்டும் விக்ரமா இருக்கட்டும் எவ்வளவு கேவலமா நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சாண்ட்ரா உன்னை பொறுத்தவரை விக்ரம எவ்வளவு கேவலமா கழுவி ஊத்துன, அதே மாதிரிதான் விக்ரம். விக்ரம பொறுத்தவரை சாண்ட்ராவை பத்தி எத்தனை இடத்துல கழுவி ஊத்திருக்கான். இப்ப பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேரும் கூடி கொலாவிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் அசிங்கமாவே இல்லையா, கேவலமா இல்லையா? அதே மாதிரியே நான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும், அதாவது ரம்யா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் நான் அழுறேன் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக நான் நடிக்கிறேன், நான் கோல அப்படிங்கிற மாதிரி இந்த விக்ரம் வந்து பல இடங்கள்ல பதிவு பண்ணிட்டு இருக்கான். அதே நேரத்துல அவனும் Bigg Boss வீட்டுக்குள்ள அதே வேலையை தானே பண்ணிக்கிட்டு இருக்கான். என்னை பத்தி பேசுறதுக்கு இவனுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது? அதே மாதிரி சாண்ட்ரா சாண்ட்ராவை போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டாங்க. இதுல வேற மாற்றுக்கிறதே இல்ல. அது மட்டும் இல்லாம இன்னைக்கான எபிசோடோட இறுதியில பார்த்தோம் அப்படின்னா ரம்யா வியானா இந்த ரெண்டு பேருமே ஒன்னா உட்கார்ந்து திவ்யா கிட்டையும் போட்டு கொடுக்குறாங்க. அதாவது திவ்யா, நீ வந்து பிரஜின் கூட ரொம்பவே க்ளோஸா இருந்தல்ல, அதையுமே சாண்ட்ரா ரொம்பவே கேவலமா தான் பேசினாங்க. உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது பொசசிவ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க. நீ வெளியே போய் பார்த்தா அப்படின்னா அதெல்லாம் பார்த்து நீ ரொம்பவே ஃபீல் பண்ணுவ, அழுவ அப்படிங்கிற மாதிரி ரம்யா சொல்றாங்க. இந்த இடத்துல திவ்யா பொறுத்தவரை நான் இதை பார்த்தாலும் அழவே மாட்டேன், சாண்ட்ராவோட புத்தி இவ்வளவுதான் நினைச்சிட்டு கடந்து போயிருவேன் அப்படிங்கிற மாதிரி திவ்யா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சாண்ட்ராவோட முகத்திலேயே மொத்தமா கிழிச்சிட்டானுங்க. அதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்ல. இந்த இடத்துல கூட Vijay Tv பொறுத்தவரை சாண்ட்ராவை காப்பாத்துறதுக்கான சில வேலைகளையும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த வாரம் சாண்ட்ராவை எவிட் பண்ணி வெளியே அனுப்ப போறாங்க. லே, எதுக்காக சாண்ட்ராவை வெளியே அனுப்புறீங்க? சாண்ட்ராவுக்கே டைட்டில் வின்னர் பட்டத்தை கொடுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா தானங்க? அதாவது சாண்ட்ராவோட பேர் வந்து டோட்டலா டேமேஜ் ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாம இந்த பேப்பர் ரவுடியை பொறுத்தவரை எனக்கு நிறைய பட வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பீலா விட்டான். இப்ப பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு யூடியூப் சேனல்லையும் உட்கார்ந்து கதறிட்டு இருக்கான். அதாவது புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே ஃப்ராடு அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. அப்படி இருக்கும்போது சாண்ட்ராவை இந்த வாரம் எவிட் பண்ணிடலாம், அடுத்த வாரத்தை பொறுத்தவரை யாரு டைட்டில் வின்னர் ஆக போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான் Bigg Boss ரசிகர்கள் மத்தியில இருக்கும். சாண்ட்ரா பண்ண கேவலமான வேலைகளை எல்லாருமே மறந்துடுவாங்க. அதனால சாண்ட்ராவை இந்த வாரம் வெளியே அனுப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி மாமா டிவி முடிவு பண்ணியிருக்கிறதா செய்திகள் வருது. என்னதான் இருந்தாலும் யாரை வேணாலும் வெளியே அனுப்புங்க, யாருக்கு வேணாலும் டைட்டில் வின்னர் பட்டத்தை கொடுங்க, கண்டிப்பா இந்த சீசனோட வெற்றியாளர் வந்து மக்கள் தேர்ந்தெடுத்த வெற்றியாளர் இல்ல அப்படிங்கிறது மட்டும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த வெற்றியை கண்டிப்பா அவங்களால கொண்டாட கூட முடியாது. பிஆர் அக்காவுக்கு டைட்டில் வின்னர் பட்டத்தை கொடுத்தாங்க அப்படின்னா இதை விட கேவலம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அந்த அம்மாவை பொறுத்தவரை கேமும் ஆடல, ஒரு இளவும் தெரியாது. மத்தவங்களை குறை சொல்லி மட்டும்தான் ஒரு கேவலமான கேம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு டைட்டில் வின்னர் பட்டம் கொடுப்பீங்களா? கொடுத்துட்டு போங்க. இல்ல ஆபாச நாயகி அரோராவுக்கு தான் கொடுக்க போறீங்களா? கொடுத்துட்டு போங்க. இதுல யாருக்குமே எந்த கவலையுமே இல்லப்பா. இப்படி ஒரு மானங்கெட்ட ஷோவை நடத்துறதுக்கு நீங்க நடத்தாமலே இருக்கலாம். அதுலயும் இந்த நிகழ்ச்சியோட ஹோஸ்டை பத்தி பேசியே ஆகணுங்க. அவனை பொறுத்தளவுல, அதாவது மக்கள் செல்வன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிற மாமா சேதுவை பொறுத்தளவுல பணத்துக்காக எந்த எல்லைக்கும் போவான் அப்படிங்கறத இந்த சீசன்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். இவனுக்கு Vijay Tv சம்பளம் கொடுக்குது அப்படிங்கிறதுக்காக Vijay Tv ப்ராடக்ட் பண்ற கேவலமான வேலைகள் எதையுமே இவன் ஹோஸ்டா எந்த இடத்துலயுமே பதிவு பண்ணதே கிடையாது. அதே நேரத்துல இந்த சீசனோட தொடக்க வாரத்துல இருந்து இவன் ரெட் கார்டு கொடுக்குற வாரம் வரைக்கும் எல்லா வீக்கெண்ட்லயுமே பார்வை மட்டும்தான் போட்டு போல போலன்னு பொழந்திருக்கான். சரி, இவ்வளவு பண்ணிட்டல, திரும்பவும் உனக்கு வன்மம் குறையலையா அப்படிங்கிற மாதிரி பாருவுக்கு ரெட் கார்டு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி VijaySethupathi தான் ஒத்த காலில் நின்று விஜய் டிவிட்ட கேட்டதா சொல்லப்படுது. விஜய் டிவியை பொறுத்தவரை கமருதீன் ரொம்பவே எல்லை மீறி போறாரு, அதனால கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி Vijay Tv கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுக்கிற முடிவை எடுத்திருக்காங்க. அதே நேரத்தில் VijaySethupathi தான் பாருவுக்கு ரெட் கார்டு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற முடிவை எடுக்க வச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பா இதெல்லாம் ரொம்பவே அநியாயம் அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தவரை Bigg Boss ரசிகர்களுக்கு ரொம்பவே ஏமாற்றமான ஒரு சீசன் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. இப்போதைக்கு டாப் ஃபைவ்ல, அதாவது வினோத்தை தவிர இருக்கிற மீதி அஞ்சு பேருமே ஒஸ்ட் கண்டஸ்டன்ட் அப்படிங்கறதான் என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் வினோத் பெட்டி எடுத்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.